இப்போ வார்ப்பு சுற்றி கழட்டுறதுக்கு ரெடி ஆச்சு. ம். ஆ.
வார்ப்பு சுற்றி இப்போ கழட்டுறதுக்கு ரெடி ஆச்சு.
ம்.
ஏன்னா அன்னைக்கு இவ்வளோ உங்களுக்கு பிறந்த நாள் அதுவுமா இவ்வளோ வேலைன்னா, நாளைக்கு வந்து அமாவாசை, நாளைக்கு நாளைக்கு நான் சுத்த மாட்டேன், லீவு.
ம். ம். லீவு. ம்.
அதனால தாங்க இந்த கஷ்டம். இல்லைன்னா பாருங்க, தனியாக வார்ப்பு எப்படி கழட்டுறதுன்னு சில ஒருத்தர் கேட்குறீங்க. இது எப்படின்னா இந்த மாதிரி தாங்க நான் ஒருத்தையும் செய்யறது. பாருங்க, இது லாஸ்ட் அணி. இது வந்து சுத்தம் பண்ணுற அணிங்க. வார்ப்பு வந்து தறியில் அச்சு புனைச்ச முன்னாடி இது வந்து சுத்தம் பண்ணுற அணி. அதனால இந்த புனைக்கிற அணி கூடிய பக்கத்தில் இந்த அணி போடணும் அவசியம். இந்த மாதிரி போட்டுடணும். இந்த அணிக்கு பேர் தான் சுத்தம் பண்ணுற அணி.
ம். ம். அச்சு பணிச்சு ஏதாவது ஒன்று ரெண்டு துண்டல் இருந்தால் அதை சுத்தம் பண்ணுறது.
ஆமாம், சுத்தம் பண்ணுற அணி. இதுதான் நீட்டாக போட்டுக்கணும்.
ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா போட்டு அத்து விட்டுக்கலாம், செக் பண்ணி பார்த்துட்டு.
அத்து விட்டோம். ம். ம்.
ஓகே,
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி ஒரே ஆள் செய்யறதுன்னு பாருங்க.
ம்.
இப்போ வார்ப்பு வந்து சந்தத்தை விட்டு வெளியே வந்துருச்சுங்க, கழட்டுற பக்குவம்.
இப்போ இது கடைசி இது.
ஆமாம், இதை எடுத்துடணும்.
இப்போ முடியுது. இதை எடுத்துடணும். ம். ஆ.
இப்போ அதுக்கு வந்து நம்ம இந்த நிறுத்திட்டு இது சல் வச்சு தான் எடுக்கணும்.
ஆ. அந்த லூஸ் வைக்கணும்.
ஆமாம்.
ம். அதை எடுத்துடணும். இப்போ வெளியே வந்துடுச்சு.
இப்போ கொஞ்சம் டைட் வச்சுக்கணும்.
டைட் வச்சுக்கணும். திருப்பி பழையபடி அதை எடுத்து விட்டு டைட் வச்சுக்கணும்.
டைட் வச்சுக்கணும். இப்போ போய் அங்கே
இப்போ பாருங்க, இது இப்போ மேலே வந்துடுச்சு. ம்.
இல்லைன்னா இலை வந்து கட்டாயி போயிடும்.
ஆ.
நம்ம அப்படியே அங்கே இருக்கவே கழட்டுறோம்னா எல்லாம் பிச்சுட்டு ஓடி போயிடும்.
ம்.
அதை பார்த்துக்கணும்.
ம். ம். பாருங்க, இது வந்து தனியாக வந்துடுச்சு.
தனியாக வந்துருச்சு.
ம். இப்போ இதுக்கு அணி போடணும்.
இப்போ டைட்டு பத்தலை, இப்போ இன்னும் கொஞ்சம் டைட் வச்சுக்கணும்.
ம். டைட் வச்சுக்கணும். இப்போ ரெண்டாவது புனைக்கிற அணி போடணும்.
இப்போ வந்து இது புனைக்கிற அணி. இதில் மெயின் நாம் பார்க்க வேண்டியது இதில் வந்து கண்ட தண்ணி ஒரு சில வாரத்தில் வந்துருங்க, நூறு நூறு இலையா.
ம். ம். ம்.
அப்படி வந்துட்டு அச்சு புனைக்க முடியாது.
ம்.
அதனால நம்ம இதை சேஃப்டியாக பார்த்துக்கணும்.
ம்.
இதில் பாருங்க, நல்ல அணி.
ம்.
இது வந்து நல்ல அணி.
ம்.
இப்போ
ம்.
பாருங்க, ஈஸியாக ஒரு ஆளும் செய்யலாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஒருத்தரே செய்யலாம்.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா இது வந்து இதுதான் மெயின் அணி.
ம்.
இதுதான் மெயின் அணி இந்த வார்ப்புக்கு.
ம்.
இதை நம்ம பத்திரமா சேஃப்டியாக போட்டுக்கணும்.
ம்.
தெரியாதவங்க ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தெளிவாக பார்த்துக்கோங்க.
ம்.
ஒருத்தருக்காவது இந்த வேலை யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன் நான்.
ம்.
சூப்பராக இந்த அணி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
சூப்பராக பார்த்து எடுத்து போட்டுருணும். இப்படி இது இந்த பக்கமும் போட்டாலும் இது இந்த பக்கம் வந்துடணும், இது இந்தாண்ட வந்துடணும்.
ம்.
பாருங்க, சூப்பராக வாணி போட்டாச்சு.
ம்.
இதை நல்லா இறுக்கி முடிச்சுக்கணும்.
ம்.
இப்போ நம்ம எதுக்கும் சேஃப்டிக்கு இன்னொரு டைம் போட்டோமா செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணிக்கணும்.
போட்டோமா
ஏன்னா போட்டோம்னு நினப்பில் விட்டுட்டாலும் வீணாக போயிடும், வழியே இல்லை.
விட்டுட்டு அவ்வளோதான், திருப்பி வழியே இல்லை.
ம்.
ஒரு டைமுக்கு 3 டைம் செக் பண்ணிக்கணும், நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் போட்டோமா அப்படின்ட்டு.
செக் பண்ணிக்கணும். ம்.
இந்த போட்ட பின்னாடி தான் இதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த அணியெல்லாம் தோணும்.
மாற்றணும்.
ம்.
எல்லாம் செக் பண்ணியாச்சு.
செக் பண்ணியாச்சு.
உங்கள் ஃபஸ்ட் அணி, இது ரெண்டாவது அணி, சுத்தம் பண்ணுற அணி.
ரெண்டாவது சுத்தம் பண்ணுற அணி இது. இது பாருங்க, இது சுத்தம் பண்ணணும் நாம.
இதை வந்து சுத்தம் பண்ணிக்கணும். இலை ஒன்று ரெண்டு ஏதாவது இருக்குதா?
இதை இப்படி இலைங்கள்லாம் இருக்கும்.
இருக்கும்.
இதை நம்ம வந்து நேராக எடுத்து போட்டு இதை நம்ம சுத்தம் பண்ணணும்.
ம். ஓகே.
இப்போ பாருங்க, சிகரம் எடுத்து விட்டாச்சு.
ம்.
இப்போ இந்த சிகரம் எடுத்து விட்டாச்சு.
ம்.
அவ்வளோதாங்க. வந்துட்டு இந்த சிகரம் உருவி விடணும்.
ம்.
இந்த சிகரம் பாருங்க, உருவி விடணும்.
ம்.
இது வந்து குள்ள கயிறு.
ம்.
இது இந்த பைப்பு, இந்த பைப்பில் அகலமாக ஓட்டுறதுக்காக இந்த பைப்பு.
ம். ம்.
இப்போ இதை லூஸ் விட்டுக்கணும்.
ம்.
இல்லையா?
ம்.
இதை வந்து போடணுங்க.
ம்.
இதை எடுத்து வச்சிடணும்.
ம்.
இதை வச்சுட்டு பாருங்க, இது கரப்பாவு, இது உள்ளுப்பாவு.
ம். கரப்பாவு, உள்பாவு. ஆ.
இப்போ வந்துட்டு இதை இப்படி கையில் மாட்டிக்கணும்.
ம்.
யாருங்க சொன்னது ஒருத்தையும் செய்ய முடியாதுங்க, செய்யலாம்.
ம். ஆ.
இதை அப்படி ஓட்டிக்கணும்.
ம்.
பாருங்க, இதை இப்படி போட்டுக்கணும். இந்த கயிறை இந்த பக்கம் போட்டுக்கணும்.
ம்.
இப்போ இதை வந்து ரெண்டாக பிரிக்கணும்.
ரெண்டாக பிரிக்கணும்.
ம். சேர்ந்துருந்தா இதை வந்து இப்படி கட் பண்ணி முடி போட்டுக்கணும்.
ம். ம்.
பாருங்க, இதை வந்து இப்படியே முடி போட்டுக்கணும்.
ம். இப்போ ரெண்டாக பிரிச்சாச்சா?
இப்போ ரெண்டாக பிரிச்சாச்சு.
ம்.
இதை வந்துட்டு இப்படி நம்ம காலில் சேஃப்டியாக வச்சுக்கணும்.
ம்.
விட்டுட்டா ஓடி போயிடும்.
ம்.
இப்போ நம்ம காலில் இப்படி சேஃப்டியாக வச்சுக்கணும் இதை.
ம். ம்.
இப்போ இதை பாருங்க, மாதிரி இப்படி அடிச்சு விட்டுக்கணும் முடிஞ்ச அளவுக்கு.
ம்.
இங்கே பாருங்க,
ம். ம்.
இப்படி எடுத்து அழகா இப்படி எடுத்து உதிரி இப்படி அடிச்சு விட்டு தான் முடி போடணும்.
ம். ம்.
ம். உரசல் இல்லாமல் அழ முடி போட்டுக்கணும்.
ம்.
முடி போட்டுக்கணும்.
ம்.
இந்த மாதிரி குள்ள கயிற்றுல
ம்.
இங்கே பாருங்க, பாருங்க, அழகாக அப்படி மடக்கி மேலே கொஞ்சம் ஈரம் வச்சுக்கணுங்க. அப்போ தான் அது வந்து சடியாது. லைட்டாக நம்ம எச்சியே வச்சாச்சு. என்ன பண்ணுறது, அது எந்திரிச்சு போய் யார் எடுக்கிறதுன்ட்டு. பாருங்க, அழகாக குள்ளே வந்து கட்டியாச்சு. ஓகே, வந்து இதை பிரித்து விட்டுக்கணும்.
ம். ம்.
இதை வந்து 10 குள்ள 8 குள்ளன்னு நம்ம சௌகரியம்.
ம்.
எத்தனை குள்ள நமக்கு தேவையோ அத்தனை குள்ள பிரித்து விட்டுக்கலாம். பாருங்க,
ம். இப்போ எல்லாம் பிரித்து போட்டாச்சு.
ம் ம்.
ம்.
இப்போ பாருங்க, எல்லாம் பிரித்து சூப்பராக சரியாக போட்டாச்சு.
ம். ம். ம்.
இப்போ நம்ம டைட் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ பாருங்க, டைட். இப்போ டைட் வச்சாச்சு.
ம். ம்.
இப்போ இதை வந்து கொஞ்சம் நெருக்கிக்கணும்.
ம். ம். கிட்டத்தட்ட.
ஆமாம், இதை நிறைய பேர் நெருக்கி விட மாட்டாங்க.
புனைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஹெல்ப்பாக இருக்கும்.
ம்.
நம்ம ஏன்னா அச்சு பண்ண அதனால இது மாதிரி நெருக்கி விட்டாங்கன்னா இதில் இருக்கும்போது அவங்களுக்கு கை கோவை போடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
அதனால தாங்க நான் இப்படி நெருக்கி விட்டுறது.
ம். ம். இவ்வளோ அகலத்தில் இருக்கிறத கொஞ்சம் கிட்ட கொண்டு போய் விட்டுறது.
ஆமாம். ஆ, இது வந்து கொஞ்சம் நம்ம வேலை ஆனாலும் நமக்கு அடுத்து செய்கிற அச்சு பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம். இது வெந்துகோல் அதை கழட்டணும்.
இதான் பெந்து கோல். பெந்து கோல். இதை வந்து இப்போ கழட்டிடணும்.
ம்.
நான் நட்டு போட்டு போட்டிருப்போங்க ஆட்டி விடுறதுக்கு.
ம்.
கழட்டி எடுத்துக்கணும்.
ம்.
ஆமாம்.
ம்.
ம்.
இப்போ சுற்றி முடிச்சாச்சு.
சுற்றி முடிச்சாச்சு. இப்போ போய், ஆமாம், இப்போ போய் லூஸ் விட்டுட்டு வந்து பாருங்க, இந்த
இதெல்லாம் கழட்டி எடுக்கணும். ம். ம்.
இப்போ இந்த குள்ளையும் அவுத்து விட்டுறணும்.
ம்.
இந்த பக்கம் இருக்கிற குள்ளையும் அவுத்து விட்டுறணும்.
ம்.
இப்போ இந்த கவுத்தை எடுத்து விட்டுறணும்.
ம்.
இந்த கவுத்தை இப்போ எடுத்து விட்டுறணும்.
ம்.
இப்போ இதை நம்ம வந்து இதை அப்படி முறுக்கி விட்டுறணும்.
ம். ம்.
அப்போ தான் இது வந்து கரெக்டாக இருக்கும்.
ம். எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் முறிக்கணும்.
மூடி கொடுக்கணும்.
இது அழகு.
அசாத எடுத்துடணும் பைப்பை.
ஆமாம், அசாம பொறுமையாக தான் எடுக்கணும்.
ம்.
இல்லைன்னா மாட்டி இழுத்து விட்டுரும்.
ம்.
இது அழகாக வெளியே எடுத்தாச்சு.
ம்.
பார்த்தீங்கன்னா இது நேர் நேருக்கு இது பண்ணி விட்டு இப்போ தாங்க இதாகணும்.
ம். ம்.
இந்த குள்ள கவரை அழகாக அவுத்துடலாம்.
ம்.
இது தெரியாமல் போட்டால் தான் இலக்கட்டாகி போயிடும்.
ம்.
இதுக்கு தான் கொஞ்சம் நாள் பழகணும்.
ம்.
பாருங்க, அழகாக வெளியே எடுத்தாச்சு.
ம்.
இப்போ இதையும் இந்த மாதிரி.
ம். அதுக்கு முறுக்கிற மாதிரி இதையும் முறுக்கணும்.
ஆ பாருங்க,
ம்.
இப்போ இதே போல் இதையும் அவுத்துக்கணும்.
ம்.
அட்டை வச்சு கட்டணும்.
இப்போ இந்த அட்டையை வச்சு இப்படி 3 அட்டை எடுத்துக்கணுங்க இப்படி வரிசையா. இப்போ இந்த 3 அட்டையும் இப்படி மேலே வச்சுக்கணும். இப்படி சரி சமமாக அழகா பாருங்க, சூப்பராக இப்படி பிடிச்சி இந்த டொயினை இந்த டொயினும் இப்படி கட்டுறது வந்து இந்த மாதிரி உள்ளே போட்டு கட்டினா அது ஈஸியாக முடி கொஞ்சம் இருவலாக நிற்கும். பாருங்க, இப்படி போட்டு உள்ளே விட்டு இப்படி கட்டினா முடி வந்து கொஞ்சம் இருவுங்க.
அப்படி வரணும். உள்ள விட்டு வர மாதிரி.
அதனால தான் உள்ளே விட்டு அப்படி கட்டுறது. பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி அந்தாண்டியும்.
இதே மாதிரி இந்தாண்டியும்.
ஒரே ஆள் எல்லா வேலையும் செஞ்சுக்கிறது. ஹெல்ப் கூட யாரும் இல்லை.
ஆமாங்க, ஒரே ஆள். ஆமாம், ஒரே ஆள் ஈஸியாக செய்யலாங்க. செய்ய முடியாதவங்க இல்லை.
இப்போ அந்த அந்த லாக்கை கழட்டி எடுத்துடணும்.
அவ்வளோதான். இப்போ இதை கழட்டிக்கணும். ஆமாம், இதுதான் இந்த பீமு பிடிப்பு. இது இல்லைன்னா பிடிக்காது.
பிடிக்காது.
இதுதான் இந்த பிடிப்பு. இந்த பாருங்க, ஹோல்ஸ் ஒன்று இருக்கும். இதில் போட்டு பாருங்க, இந்த ஹோல்ஸ் இருக்கும், இதில் போட்டு பிடிச்சிக்கும் இது.
ஓகே.
இப்போ இந்த பக்கம் இது வந்து இதுவும் பிடிப்புக்காக ஆமாம், பாருங்க, இதையும் வச்சுட்டு இப்போ வந்து ரொம்ப இந்த பீம் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
இந்தாண்ட மேலே எந்திரிச்சு வராத இருக்குது.
நம்ம பொறுமையாக தான் பார்த்து அப்படி எடுத்து வச்சு இப்படி பொறுமையாக கழட்டிக்கணும்.
கழட்டியாச்சு.
இப்போ கழட்டி கீழே கீழே வச்சு தான் பேப்பர் போட்டு மடிச்சு எடுத்து வைக்கணும்.
Okay, Bye.
Okay, bye. ஆ.